Mayiladuthurai மாவட்டம் சீர்காழியில் ரயில்வே மேம்பாலம் அமைக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சீர்காழி ரயில் நிலையம் வழியாக பல்வேறு பயணிகள் ரயில்கள் மற்றும் சரக்கு ரயில்கள் சென்று வருகின்றன. ரயில்கள் செல்வதற்காக கடவு பாதை கேட் மூடப்படுவதால் அருகில் உள்ள 20க்கும் மேற்பட்ட கிராமங்களை சேர்ந்த பொதுமக்கள், மாணவர்கள் இப்பகுதியை கடந்து செல்ல நீண்ட நேரம் காத்திருக்கும் நிலை ஏற்படுகிறது. இதேபோல் தீயணைப்பு மற்றும் ஆம்புலன்ஸ் வாகனங்களும் காத்திருக்க வேண்டிய சூழல் உள்ளது. மேலும் சீர்காழி ரயில் நிலைய கடவு பாதையை தினமும் 1.5 லட்சத்திற்கும் அதிகமான 2 சக்கர 4 சக்கர வாகனங்கள் கடந்து செல்வதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. எனவே அப்பகுதியில் ரயில்வே மேம்பாலம் அமைக்க பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த ரயில்வே இணைப்பு பகுதிக்கு பின்னால் இருக்கின்ற புறநகர் பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட 20-30 கிராமத்து மக்கள், இளைஞர்கள், நோயாளிகள், பள்ளி படிக்கின்ற மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் வந்து போகின்ற ஒரு மிகப்பெரிய நெருக்கடியான ஒரு சூழல். இதுல ஒரு என்ன வேடிக்கைன்னா, ஒரு ஆம்புலன்ஸ்ல வர்ற நோயாளி கூட ஒரு அவசர சிகிச்சைக்கு போக முடியாமல் உயிரிழப்பு ஏற்படுகின்ற ஒரு அபாய சூழல். அது மாதிரி கல்லூரி மாணவர்கள் தேர்வு நேரங்களிலே தேர்வு எழுத செல்ல முடியாத ஒரு மோசமான சூழ்நிலை. இந்த சூழ்நிலைகள்லாம் தவிர்க்கப்படணும்னா உடனடியாக தென்னக ரயில்வே துறை இந்த இடத்துல ஒரு மேம்பாலம் அமைத்து மக்களுக்கு வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதுதான் நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கின்றது.